மனைவி சொல்றதெல்லாம் கேட்கிற ஒரு மனைவி கிடைச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இங்க வாடி வர்றேங்க, போடி போறேங்க, உக்காருடி உக்காடுறேங்க, சோறாக்குடி ஆக்குறேங்க, அப்படியே குழம்பு வைடி வைக்கிறேங்க, அப்படியே எனக்கு எடுத்து வைடி வைக்கிறேங்க, அதில் அப்படியே விஷத்தை கலந்து வைடி வைக்கிறேங்க, ஏ சாப்பிட போறேன்டி சாப்பிடுங்க, செத்துருவண்டி சாயுங்க. இதுக்கு பேர் பொம்பளையா? இது கூட வாழ முடியுமான்னு கேட்கிறேன் நான். சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா அதுக்கு பேர் அது அது குடும்பமே இல்லை. இடையில இடையில சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தால் தான் கரைச்சலாக இருக்கும். வாழ்க்கை தொடங்குற நேரத்தில் இருந்த அன்பு கடைசி காலம் வரைக்கும் நமக்கு இருக்குமா? இல்லை. புதுசாக கல்யாணம் ஆனவங்களை பாருங்க, அத்தான் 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 கோயில் போலாமாங்தான் எங்தான் போங்தான் வாங்தான். புதுசாக கல்யாணம் இவரு குட்டிமா குட்டிமா செல்லம் காப்பி போட்டு வா செல்லம் அப்படிம்பாரு. இந்த வந்துட்டேங்க தான். அஞ்சே நிமிஷத்துல காஃபி அப்படியே உப்புமா கிண்டிட்டு வர்றல வருவாங்க தான். சரி சரி செல்ல குட்டி, நான் வந்து ரவை வாங்கிட்டு வரட்டுமா? போய் வாங்கிட்டு வாங்க மாமா குட்டி, செல்ல குட்டி, மாமா குட்டி, அத்தான் ஆஹாஹா ஓஹாஹா. எவ்வளவு நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த வீட்டில் போய் பாருங்க, காப்பி எப்படி கேட்பாரு? ஏ காப்பியா கொண்டாடி, ஏயா அப்படி கத்துற, ஏன் இப்படி துறக்கிற அப்படிங்க. ஏ என்ன அமைதியா பேச, என்ன முகரைக்கு அமைதியா வேற பேசணுமா? ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வீட்டில் போய் பாருங்க, டே உங்க அம்மாட்ட நான் காப்பி கேட்டேன்னு போய் கேள்றா அப்படிம்பாரு. அவன் நீயே போய் கேளு அப்படின்னா. வீடுன்னா அப்படித்தான் இருக்கான். இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, உங்க வீட்டில் நீ எப்படியா காப்பி கேட்குற யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பா. நாங்க எப்படியோ இருந்துட்டு போறோம், நீ எப்படி? எங்க வீட்டுல எல்லாம் வசனமே கிடையாது, உடனே வந்துடும் காப்பி. வருஷம் ஆக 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 டயலாக்கே தேவையில்லை. இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு காப்பி வீட்டிலேயே கேட்க மாட்டேன். அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு டீ கடைக்கு வந்துடுவேன். இந்த காலையில ஆறரைக்கு காப்பி கடையில குடிக்கிற கம்பெனி பூரா நொந்து நூடுல்ஸ் ஆன குரூப்பு. அவங்கள்ட்ட நீ விசாரிங்க, வீட்டுல காப்பி அடையா கேட்கிற, அதை பார்த்தே பதினஞ்சு வருஷம் ஆகுது. வீடுனா கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். மனிதன் எல்லாருமே நல்லவனே கிடையாது. நூறு சதவீதம் நல்லவனை நீங்க எங்கேயுமே தேட முடியாது. சுத்தமான தண்ணியில உயிரினங்கள் வாழவே வாழாது.
அசுத்தமான தண்ணியில தான் உயிரினங்களே வாழும். ஹியூமன் is to எர் சொன்னது யாரு? ஷேக்ஸ்பியர். தவறு செய்வதற்காகவே படைக்கப்பட்டவன் தான் மனிதன் அப்படின்னு. அந்த தவறுகளோட அவங்கள ஏத்துக்கணும். அதுதான் இன்னைக்கு வீடுகளில் எல்லாரும் அவங்க நினைச்ச மாதிரி ஒரு கணவனோ அவங்க நினைச்ச மாதிரி ஒரு மனைவியோ இன்னைக்கு இருக்கா? கால மாற்றம். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பதினாறு பிள்ளைய எப்படித்தான் பெத்தாரோ, பகல் முழுதும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா பதினாறு பிள்ளை எப்படி தாத்தான்னு கேட்டா எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுத்ததாங்கிறார். ஆண்டவனா கொடுத்தாரு பதினாறு பிள்ளைங்க. எங்க பாட்டியை கேட்டா பூரா நான் பெத்ததுரா, கடையிலே அவை வாங்க முடியும். வஞ்சகம் இல்லாம வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு புள்ள ரெண்டு புள்ளைக்கு படுற பாடு. செயற்கை கருத்தரித்தல் மையம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா பாட்டி காலத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி இருந்துச்சா? இல்ல. Artificial fertilisation centre. கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசத்துல போய் செயற்கை கருத்தரித்தல்ல குழந்தை பெக்குது. தாயே இல்லாம வாடகை தாயில ரெட்டை பிள்ளை பெத்திருக்கு ஒரு அம்மா. இதெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்துச்சா? இன்னைக்கு கொரோனா காலத்துல ஆன்லைன் கிளாஸ். என் பேரனும் பேத்தியும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்றேன். என் பேரனும் பேத்தியும் பக்கத்து ரூம்ல கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பாடம் நடத்திட்டு இருக்கு. போன்ல முன்னாடி வச்சிருக்கேன்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ், ரிங்கா ரிங்கா ரோசஸ்,
பாக்கெட் ஃபுல்லா பாய்சஸ். ஏன்னா மிஸ் மொபைல்ல இருக்கு, எப்படி வேணாலும் உட்காந்துக்கிறலாம். மிஸ்ஸுக்கிட்ட கொக்காணி காட்டுறேன் அப்படியே அப்படின்றேன். அந்த அம்மா இவன் நடக்கிறது அங்கே தெரிய மாட்டேங்குது. அந்த அம்மா பாட்டுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கு. எந்திரிச்சு வெளியே போறேன், டான்ஸ் ஆடுறேன் மிஸ்ஸுக்கு முன்னாடியே. திடீர்னு பார்த்தா ரிங்கா ரிங்கா ரோசஸ் மாறி வேற சத்தம் கேட்டுச்சு. அவனுங்க பாடம் நடந்த இது கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்க ரூம்ல.
டே பட்லு, என்னைய விட்டுட்டு நீ எப்படா சமோசா தின்னுகிட்டு இருக்க? டே பட்லு, எங்க போற? ஜான் வந்துகிட்டு இருக்கான், நம்ம உடனே தப்பிச்சு போகணும்டா.
இல்லடா மோட்டு, நம்ம வந்து சிங்கம் சார் நம்மளையெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காரு மோட்டு, உடனே நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போனோம்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் திடீர்னு மோட்டு பொட்டுலுவா மாறிடுச்சு. டே அப்படின்றேன், டக்குன்னு மாத்திட்டான்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ்
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இங்கிட்டு எந்திரிச்சு போறேன்.
டோரா, இப்ப நம்ம எங்க போறோம்? காடு, பாலைவனம், மலை. அதுக்கு எப்படி வழி தெரியும்? நான் அந்த மேப், நான் அந்த மேப், நான்
அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு காலத்துல இப்படி ஒரு வசதி இருந்ததா? நினைத்ததையெல்லாம் உடனே நம்ம பார்க்கிற மாதிரி எல்லா செய்திகளும். இன்னைக்கெல்லாம் வந்து இம்மீடியட் ரிசல்ட். என் வயிற்றுல என்ன இருக்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன். அப்படியே துண்டு துண்டா பிரிச்சு மூளைய அப்படியே உள்ளுக்கு இருக்கிற கட்டி எவ்வளவு பெருசு இருக்கு. ஆபரேஷனே பண்ணாம மண்டையில ஒரு சின்ன ஹோல் போட்டு லேசர் பீமை செலுத்தி அந்த கட்டியை கரைக்கிறானே. ஒரு காலத்துல இப்படிலாம் இருந்துச்சா? வயித்த கோழி அறுக்கிற மாதிரி அறுப்பாங்க. அறுத்து உள்ள இருந்து எல்லாம் எடுத்து சில டாக்டருக்கு கத்திரிக்கோலை உள்ள வச்சு மறந்துட்டு தச்ச வரலாறுலாம் நடந்திருக்கு. எவ்வளவு அட்வான்ஸ் ஆயிருச்சு. இந்த வளர்ச்சியினுடைய ஒரு தொடர்ச்சி தான் சமூக வலைதளம். பூ பாருங்க, எல்லாத்துக்கும் அதைத்தான் பயன்படுத்துறான். செத்தவனுக்கும் பூ போடுறான், கல்யாணத்துலையும் பூ போடுறான். இப்ப கல்யாணத்துக்கு ஒருத்தர் மலர் வளையம் கொண்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துறதுக்கு ஒரு மலர் வளையத்தை எடுத்துக்கிட்டு, டேய் மலர் வளையத்தை எதுக்குடா எடுத்துட்டு வந்தேன்? எல்லாரும் மாலை கொண்டு வர்றேன், பூச்செண்டு கொண்டு வர்றேன், நான் ஒரு வித்தியாசமா கொண்டு வரலாம்ட்டுங்க. கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைய வளையத்துல வாழ்த்தலாம்னு வந்தேன்னா அவனை அடிச்சு கொல்லுவாங்களா கொல்ல மாட்டாங்களா? அதே பூ தான். வளையமா செஞ்சா அது சோகம், மாலையா செஞ்சா அது மகிழ்ச்சி. யார் தீர்மானிச்சது இதை? அப்போ ஒன்னொன்னுக்கும் ஒரு இம்ப்ளிகேஷன் இருக்குல்ல. இந்த சமூக வலைதளம் இன்னைக்கு என்ன பாடுபடுத்துதுன்னா, டெத்துக்கு அந்த பாடியை தூக்கிட்டு வெளியே வர்றேன், பாக்கெட்ல மொபைலு ஆஃப் பண்ணாம இருக்கேன். எல்லாம் அழுக, மாமா மாமா எங்களை விட்டுட்டு போயிட்டியா மாமா அப்படின்னு கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. அவன் மொபைல்ல இருந்து பாட்டு, மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான் அடியாத்தி. இது எப்படி இருந்திருக்கு அந்த இளவு வீடு எல்லாம். அந்த தூக்கிட்டு வந்தவன மண்டல தட்டி ஆஃப் பண்றா அப்படின்னு. இதே மாதிரி கல்யாண வீட்டுல நடந்திருக்கு. கல்யாண வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளைய ரிசீவ் பண்ற அந்த படி எடுத்து அந்த பிள்ளை கால் வைக்கிறப்ப ஒரு பாட்டு போடணும். நான் சின்ன பையனா இருந்த காலத்துல இருந்து அந்த பாட்டு தான், மணமகளே மருமகளே வா வா. அந்த பாட்டை போட சொல்றாங்க. அந்த மைசீட்டுக்காரன் என்ன மூட்ல இருந்தானோ ஏதோ ஒரு சீடி எடுத்து போட்டான். பொண்ணு கால் எடுத்து படியில வைக்கிறப்ப பாட்டு, எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. அந்த நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு பாட்டு தான், எப்ப பாடினா என்னையான்ட்டு. ஒரு பையனை கேட்டேன், முதல் இரவுக்கும் கடைசி இரவுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். முதலிரவு வாழ்க்கையின் தொடக்கம், கடைசி இரவு வாழ்க்கையின் முடிவு அப்படின்னா. இன்னும் சில வேறுபாடுகளை சொல்றான்னா ஒரு வேறுபாடு சொன்னான் பாருங்க. பூவை நம்ம போட்டு அது மேல படுத்தோம்னா முதல் இரவு, நம்மளை படுக்க போட்டு பூவை நம்ம மேல போட்டாங்கன்னா அது கடைசி இரவுன்னா.
இந்த கற்பனை எவனாவது யோசிக்க முடியுமாயா? அது எவ்வளவு ஒரு நுட்பமான விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்லிட்டான் பாத்தீங்களா? ஒரு காலத்துல பொன்னியின் செல்வன், கடல் புறா, அது இதுன்னு ஒரு பதினஞ்சு வால்யூம் உள்ள நாவல்களை நம்ம படிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு சின்ன புத்தகம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது தெரியுமா? ஒரு பையன் ஒரு சின்ன கதை எழுதியிருக்கான் ஒரு புத்தகத்துல, புண்ணியம் அந்த கதை பேர். ஒரு பெரிய பணக்காரர் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு லட்சம் ரூபாய் செலவழிச்சு ஆயிரம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு பசியா இருக்கிற ஒரு பெண் குழந்தை அந்த சோறு கொஞ்சம் வாங்கி, அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படியே வருது. அந்த சோத்தை வாங்கிட்டு இப்படியே வருது. ஒரு கை கால் விளங்காத ஒரு வயசான ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அவரால் போய் அன்னதானம் வாங்க முடியல, எந்திரிக்க முடியல. அந்த சின்ன குழந்தைய பார்த்து கேட்கிறாரு, என்னையால எந்திரிக்க முடியலப்பா, சோறு தீந்துருச்சு சாமி, பசிக்குதுங்குது. தனக்கு பசிக்கு வாங்கின அந்த சாப்பாட்டை அந்த கை கால் விளங்காத அந்த பிச்சைக்காரருக்கு அந்த குழந்தை கொடுக்குது. அப்ப அந்த கை கால் விளங்காத பிச்சைக்காரர் ஒரு வார்த்தை சொல்றாரு, கோடிய புண்ணியம் உனக்குடா தாயி அப்படிங்கிறாரு. ஒரு லட்ச ரூபா செலவழிச்சு அவன் கொடுத்த அன்னதானத்தை விட தனக்கு கிடைச்ச சோற இன்னொருத்தனுக்கு கொடுத்தா பார், அதுதான்டா உண்மையான புண்ணியம் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கான் பாருங்க. இந்த கதை வாழ்க்கைக்கு வழிகாட்டும். கவிஞர் கந்தர்வன் ஒரு கதை எழுதினார், நான் அந்த கதை பேர். அந்த கதை என்னன்னா, அவர் வந்து ஒரு ட்ரெஸரி ஆபீசர், கவிஞர் கந்தர்வன், புதுக்கோட்டைக்காரர். அவர் வந்து ட்ரெஸரியில வெளியில டீ டீ குடிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு வயசான தம்பதி பென்ஷன் வாங்குறதுக்கு வர்றாங்க. அதுல அந்த வயசானவர் திடீர்னு படியில ஏறினவர் மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துட்டார். உடனே கந்தர்வன் ட்ரெஸரி ஆபீசர் அந்த பெரியவரை கூட்டிட்டு போய், அப்ப புதுக்கோட்டையில ஆஸ்பத்திரி கிடையாது, பெரிய ஆஸ்பத்திரி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அவரை சேர்த்து, அவருக்கு ரத்தம் நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு, ரத்தம் கொடுங்க அப்படின்னு கந்தர்வன் எழுத்தாளரே ரத்தம் கொடுத்துட்டு பெரிய பெருமையோடு அப்படியே வந்தார். அப்பா ஒருத்தருக்கு நல்ல உதவி செஞ்சிட்டோம்டா அப்படின்ட்டு வெளியில வர்றாரு. ரொம்ப அசதியா இருக்கவும் காலையில ஒரு ஆறரை மணிக்கு அந்த ஆரஞ்சு பழ கடை வச்சிருக்கவன் அப்படியே அழுக்கு துணியை போட்டு தூங்கிட்டு இருக்கான். அவனை எழுப்புறாரு, தம்பி ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு தர்றியா ஐயா? போட்டு தர்றேங்க அப்படின்ட்டு ஆரஞ்சு ஜூஸை போட்டு, என்ன சாமி அசதியா இருக்க அப்படின்னு கேட்டிருக்கான். ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னோன்னா ஜூஸ் என்ன நல்லா திக்கா தண்ணி கலக்காம போட்டு கொடுத்துட்டு எவ்வளவுடா தம்பின்னு கேட்கிறாரு. போட்டிருக்கிறதுக்கு சட்டை கூட இல்லாம அழுக்கு துணியை போட்டு தூங்கிட்டு இருக்க பையன் ரத்தம் கொடுக்குறவங்கள்ட்ட நான் காசு வாங்குறது இல்லைங்கன்னு சொன்னான்.
அந்த கந்தர்வன் அப்படியே பூரிச்சு போயிட்டாரு. ஏதோ நம்ம தான் பெரிய உதவி செஞ்சோம்னு மப்புல இருந்தான். எனக்கு நீ பாடம் கற்பிச்சடா டேய், உண்மையில நீ தாண்டா மனுஷன்னு சொல்லி நான் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு.